Iravin Vizhigal ஊடக நண்பர்களுக்கான காட்சி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக உங்களை ரெண்டு ரெண்டு மணி நேரம் என்டர்டெயின் பண்ணியிருக்கும் நம்புறேன். இயக்குனர் மிஸ்டர் சிக்கல் ராஜேஷ் அவர்கள் ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு கண்டென்ட்டை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ இதை நீங்கள் கொண்டு போய் கரெக்டாக மக்கள்கிட்ட சேர்ப்பீங்கன்னு நம்புறேன். எப்பவுமே டிப்பிக்கல் மெசேஜ் கொடுத்தா அவர் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இந்த இடத்துல அதை என்டர்டெயின் கலந்து எல்லா விதத்தில் எல்லா மத மசாலாவும் கலந்து கொடுத்துருக்காரு. ஸோ இது ஹோப்ஃபுல்லி உங்களை நம்ம திருப்திப்படுத்திருக்கோம் நம்புறேன். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஹீரோ ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பூஸ்ட். ப்ளஸ் ஹீரோ ஃப்ரெஷராக இருந்தால் கூட கான்ஃபிடன்ஸ் லெவல் அவரோட லெவல் பார்த்துருப்பீங்க. ஜாலியாக ரிலாக்ஸ்டாக கூலாக பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக அவருக்கு நடிகராக ஒரு நல்ல ஒரு ட்ராவல் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தென் இதில் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக பண்ணியிருக்கிற எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸுமே அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன்ஸில் ஆரம்பிச்சு like music, everything, editing எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்குது. ஸோ இந்த படத்தில் எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு வர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you so much.
hi, மாலை வணக்கம் எல்லாருக்கும். ஆஹ் என் பேர் நீமா ரே. ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்க சொல்லணும் ஆக்சுவலி எனக்கு டுடே, because நீங்க தான் மூவி பார்த்தீங்க ஆல்ரெடி. நான் அங்கே யோசிக்கிறேன், முன்னாடி நாங்க டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு மக்கள் கூட ஆஹ் எல்லாரும் கூட உட்காந்துட்டு பார்க்கறதுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், ஆஹ் எல்லாரும் கூட பார்க்கறது பா பார்க்கும்னா எனக்கும் சந்தோஷம் ஃபீல் ஆயிடுச்சு. அண்ட் இந்த படம்னா எல்லாரும் இது பார்க்கணும், because ஒரு டைரக்டர்ஸ் விஷன் இருக்கு. ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இமோஷனல் விஷுவல் ட்ரீட் அண்ட் கம்ப்ளீட்டா ஒரு மியூசிக்கல் படம் இது சூப்பராக வந்திருக்கு. And editor Ramar sir has paced the story so beautifully. நீங்க எல்லாரும் பார்த்துட்டு ஆஹ் எனக்கு என்னோட டீமுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க. டெஃபினெட்லி உங்களுக்கு இது பக்கா என்டர்டெயின்மெண்ட் ஆகும். I promise you. Thank you. நன்றி.
I'm Mahendran. இதை ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து மக்கள்கிட்ட நல்ல ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கும். சமுதாயத்துக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு படமாக இந்த படத்தை பண்ணியிருக்கோம். இதுக்கு டேரக்டர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு
சவுண்டா சவுண்டா பேசு, சவுண்டா பேசு.
இதுக்கு இந்த டேரக்டருக்காக இதுக்காக இந்த படத்தில் எவ்வளோ நம்ம விஷயத்தை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு பண்ணியிருக்கோம். இதை வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் பண்ணுமோ ஊடக நண்பர்கள் நீங்கள் ஒத்துழைப்பாக இருந்து இதை ரீச் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு இருக்கணும். மக்களும் இந்த படத்துக்கு நல்லா ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஓகேவா? வணக்கம், என்னோடய பேர் வந்து சிக்கல் ராஜேஷ். இது என்னோட ரெண்டாவது படம் Iravin Vizhigal. ஃபஸ்ட்டு பற்றவன்னு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் ஒன்று பண்ணேன். இது கொஞ்சம் பட்ஜெட் தாண்டி கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டாகவே போயிடுச்சு. ஜினிஷ் அண்ணா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை தாண்டி நம்ம ப்ரொடியூசர் வந்து பயங்கரமான சப்போர்ட் எனக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி வரையும் பயங்கர பேக் போனாக இருக்கார். இந்த படத்தில் நான் சொல்ல வந்த கருத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கதா நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் படத்தை பார்க்கும்போது என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறத. அவ்வளோதான். இந்த படம் வந்து மக்களாகிய நீங்கள் வந்து நாளான்னைக்கு, அதாவது twenty one November twenty one release ஆகுது. தயவுசெய்து ஆதரவு கொடுங்க இந்த படத்துக்கு. எங்களை மாதிரி ஆட்களுக்கும் சில ஆதரவு தயவுசெய்து கொடுங்க. அவ்வளோதான்.
ஆமா, ஊர் பேர் என்னது? ஆமா ஆமா ஆமா, சிக்கல் ஊர் பேர். ஆமா,
நேரே வந்து சிக்கல் வச்சுக்கிறீங்க. ஏன் இருங்க, சவுக்கு சங்கரை தெளிவா அடிக்கிறீங்களே, என்ன காரணம்?
சவுக்கு சங்கரை நம்ம தெளிவா அடிக்கல.
இல்ல, ஆக்சுவலா வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
நீங்க போட்டீங்கன்னாவே நீங்க சொல்றீங்க, சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா அவர் தான் நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி கிளீனா காட்டுறீங்க.
ம் ம்
அந்த ஸ்கூல் மேட்டரே எடுத்துன்னு வர்றீங்க. ஸ்கூல் மேட்டரே வந்து கோர்ட்ல இருக்கு, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
நீங்க பெரிய திரைப்படத்துல பேசியிருக்கீங்க, எப்படி இது நாங்க புரிஞ்சுக்கிறது?
இல்ல சார், அது அந்த ஸ்கூல்ல தான் பேசுறேன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அந்த ஸ்கூல்ல நான் பேசலையே.
கீழே வந்து யூடியூப் பார்க்கும்போது கீழே ஒரு நக்கீரன் வீடியோ ஓடின்னு இருக்கு, இது வீடியோ பார்க்குறோம், அதே மேட்ரு.
ஆக்சுவலி தம்ப்நெயிலா தமிழே நம்ம வைக்கும் போது அது அதுதான் சார். அந்த ஸ்கூல்ல தான் நம்ம பேசுறோம்னு கிடையாது. அந்த ஸ்கூல்ல மட்டுமே பிரச்சனைகள் நடக்கல, இங்க நடக்கிற நிறைய ஸ்கூல்ல அந்த பிரச்சனைகள் நடக்குது. அது மாதிரி சவுக்கு சங்கர்னு நம்ம வைக்கல, இது சரக்கு சந்தர் தான் அது பேரு. சரக்கு சவுக்கு சங்கர் கிடையாது, சரக்கு சந்தருங்கிற பேர்ல தான் அவர் டிராவல் பண்றாரு, அந்த கேரக்டர் டிராவல் பண்றாரு. பட் அந்த ஸ்கூல் கிடையாது, நடக்கிற ஸ்கூல்ல நடக்கிற விஷயங்களை ஏதோ ஒரு ஸ்கூல்ல நடக்கிறதா நம்ம கற்பனையா தான் அதை வந்து வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல அவரே வந்து சரக்கு அடிச்சு தான் பேசுறாரு, கஞ்சா அடிச்சு தான் பேசுறாருன்னு யூடியூப்ல பேசுறாங்கல்ல, அதனாலதான் நீங்க சரக்கு சங்கர் வச்சுட்டீங்களா? சவுக்கு
சரக்கு சந்தருன்னு வச்சது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க கேட்கிற கேள்விதான். நம்ம சவுக்கு சங்கர்னே வச்சு வச்சிருந்து பண்ணோம்னாக்கா ஏன் சவுக்கு சங்கரை நேரடியா நீங்க பாதிக்கிறீங்களா தாக்குறீங்களான்னு கேட்பீங்கிறதுனால ஒரு சரக்கு ஃப்ரண்ட்ல சேர்த்து சங்கரை போட்டு விட்டாச்சு, வேற ஒன்றும் இல்லை.
சிக்கல் ராஜேஷ் இல்லையா?
ஆமா.
பெண்கள் வந்து எப்பவுமே வந்து தமிழ்ச்சே சொல்லுவாங்க, ஆடை எங்கள் உரிமைன்ட்டு.
ஆ
நீங்க வந்து சீன் சொல்லிருக்கீங்க, என்ன ஆடை இதுன்றீங்க. பெண்கள் எதிர்ப்பு தான் வரும் உங்களுக்கு பார்த்து
இல்ல, அது ஆக்சுவலி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இங்க ரீல்ஸ் போடுறவங்க, இந்த ரீல்ஸால மோகத்தால அழியிறவங்க, தப்பான வீடியோ போடுறவங்க.
நீங்க கேக்குறீங்க, என்னடி இது இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா, என்னடி இது ட்ரௌசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டைலாக் வரும். அது சீரழிவு தானே, சமுதாய சீரழிவு தானே. ஆடைங்கிறது சமுதாய சீரழிவு தான். அதை நம்ம அழுத்தமா ஒரு ஒரு காட்சியில நம்ம பதிவு பண்ணணும்னு பதிவு பண்ணிருக்கோம்.
இல்ல, அதே மாதிரி தாலி இதெல்லாம் இல்லாத வாழ்க்கையான்ட்டு ஒரு பாட்டுல வருது. அது அது சொன்ன
ஆமா, தாலி மெட்டி தாலி மெட்டி இல்லாம லிவிங் டுகெதர்னு சொல்லி ஒரு இப்ப நிறைய இருக்குல்ல, லிவிங் டுகெதர்ல நாங்க வாழ்றோம், லிவிங் டுகெதர்ல வாழ்றோம்னு சொல்லி, அது இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம அதை பதிவு பண்ணிருக்கோம். அது இருக்கக்கூடாதுன்னு.
ரீல்ஸால ஏதாவது பாதிக்கப்படுறீங்களா சார் நீங்க? ஏதாவது ஒன்னால
அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படிலாம் கிடையாது சார், அப்படிலாம் கிடையாது சார். இங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்திருக்கோம், காதால கேட்டிருக்கோம். நிறைய அந்த மனசுல குமுறல் இருந்தது. அந்த குமுறலோட பிரதிபலிப்பு தான் Iravin Vizhigal.
ரீல்ஸால இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது
ஆமா ஆமா ஆமா
வைரல் வைரல் ஸ்டார்.
ஆமா, வைரல் ஸ்டார்.
சார். அதே மாதிரி ஹீரோ நல்லாவே இருக்கிறாரு, நல்லா பண்ணியிருக்காரு ஆரம்பத்துல.
சரி.
அவர் ஹீரோவா நீங்க ஹீரோவா? அவர் அவ்வளவு நேரம் நடிச்சதை கிளைமாக்ஸ்ல வந்து நீங்க ஸ்கோர் பண்ற மாதிரி தெரியுது.
ஆ
அவரை வில்லன் ஆக்கிடுறீங்க.
சார், ஆக்சுவலி அந்த ஸ்கிரிப்ட் தான் சார் ஹீரோ. நீங்க பாத்துருப்பீங்க, அந்த ஸ்கிரிப்ட் தான். அந்த ஸ்கிரிப்ட்ல இப்ப யாரு டிராவல் பண்றாங்களோ, ஒரு நான் இருக்கலாம், இல்ல அவரா இருக்கலாம். இவர் அந்த கேரக்டருக்கு போட்டோம்னா அவர் தாங்க மாட்டாங்கிறதுனால தான் அந்த கேரக்டர் இவர் பண்ண சொல்லிட்டு நான் அந்த கேரக்டர் பண்ணேன்.
இந்த படத்தை பார்த்து திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ரீல்ஸ் நோக்கம் உள்ளவர்
ஏதோ ஒருத்தர் சார், ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஏதோ மனசுல தோணுச்சுன்னா போதாது. அது பார்த்தாங்கன்னா தோணட்டுமே. நம்ம செய்யற தப்புங்கிறது தோணாவே நமக்கு ஜெயிச்சது மாதிரி தானே. அதுக்கான முயற்சி தான் இது.
எவ்வளவு தேட்டர்
ஆல்மோஸ்ட் இந்த வீக்கில் டென் மூவிஸ் வருது. நமக்கு ஒரு அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் தேட்டர்ஸ் டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டீசெண்டான ஸ்க்ரீன்ஸ்.
விஜய் சார், நீங்க என்னத்தை பார்த்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்க?
இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட், ஒரு சொசைட்டி பேஸ்ட் ஒரு கண்டென்ட், ஒரு ஜாலியான விஷயங்கள் எல்லாமே கலகலன்னு இருந்ததுனால கண்டிப்பாக மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையோட இறங்கியிருக்கோம்.
படத்துல ரிவ்யூ பண்றவங்க போட்டிருக்கீங்க. நீங்க ப- உங்க படத்தையும் ரிவ்யூ பண்ணணும்னு வேணும் உங்களுக்கு.
ஆமாம், நல்ல விஷயங்கள் தான் வெளியே வரும்ன்றது தான் நம்பிக்கை.
அவங்க ஏதாவது சொன்னா என்ன பண்ணுவீங்க?
சார், இப்போ சோசியல் மீடியால ஒரு மூவி வந்து ப்ரமோஷனுக்கு டிக்கெட்டா கவுண்டிங் ஆகுதா?
சோஷியல் மீடியாவால்
அப்ப இன்ஸ்டாகிராம் இருக்கு, நீங்க ஒரு அஸ்மி கொடுத்தனால கேக்குறேன்.
ம்
ரிவ்யூவர்ஸ் எல்லாம் சோசியல் மீடியா ரிவ்யூஸ் பண்றாங்க. இதனால டிக்கெட் வந்து கவுண்டிங் ஆகுதா? மக்கள் ஆடியன்ஸ் வராங்களா?
டெஃபினட்டாக டெஃபினட்டாக ஏன்னா ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் பார்க்குறது மாதிரி இப்போ நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதெல்லாம் வெளியே இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஐடியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க ஜென்ரலாக யூடியூப்ல இன்ஸ்டாலேயோ அந்த ரீல்ஸோட ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கன்னட பார்த்துட்டு ஒரு ஸ்டிமுலேட் ஆகிறாங்க போகலாம் அப்படின்ட்டு. டெஃபினட்டாக அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இன்ஃபுளுன்சர் கிட்ட நம்ம, சாரி, இன்ஃபுளுசர் வந்து நம்ம கிட்ட படத்தை வந்து ரிவ்யூ பண்றாங்க.
ம்
அது வந்து நீங்க பணம் கொடுக்குறீங்க, பணம் கொடுக்க அது வேற விஷயம்.
ம்
அவங்களால வந்து தேட்டருக்கு ஆடியன்ஸ் வராங்களா? யாரால தேட்டருக்கு ஆடியன்ஸ் வராங்க?
கண்டென்ட்டால் தான்.
கண்டென்ட் அவங்க கரெக்டாக சொல்றாங்களா இன்ஃபுளுசர்?
எஸ், மோஸ்ட்லி நடந்துருது. அது சில இடங்கள் சிலரை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குன்னு தான் நான் நம்புறேன். எங்களுக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. கரெக்டாக இருந்துச்சுன்னா கொண்டு போய் சேர்த்துடுறாங்க.
மேடம், நீங்க படம் பார்த்துட்டீங்களா?
இல்ல, நாங்க பார்க்கணும்.
இல்ல பார்க்கல.
இங்கே வந்து இங்கே வந்து
இல்ல, டைரக்டர்கிட்ட அந்த அஸ்மிதா பாட்டை பார்த்து எனக்கு அந்த மாதிரி ஒரு சாங் வைக்கிறேன்னு எதுவும் சண்டை கிட்ட போட்டீங்களா?
சொல்லுங்க. இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல. Because எனக்கும் நல்ல சாங் இருக்கு இது படம்ல. ஸோ நாங்க டுவெண்ட்டி ஒன்னுக்கு மக்கள் கூட எல்லாரும் கூட உட்காரிட்டு நாங்க பார்ப்போம். அப்போ எனக்கு ஒரு மக்கள் கூட ஒரு சந்தோஷம் ஆகும் பார்க்கறதுக்கு.
சார், அவ்வளவு பெரிய போல்டான ஒரு பொண்ணு யூடியூப்ஸ்ல வந்து இவங்களா பேசுறாங்க. அந்த போல்டான பொண்ணு வந்து காமிக்கும் போது ஒரு சீன்ல வந்து ஒரு இதை வந்து சாப்பிடுறாங்க. அந்த சீன்ல சொல்லல, ஃபைல் ஆகும்.
ஆமா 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 ஆமா.
அது வந்து ஏத்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கா? ஏன்னா இவ்வளவு பெரிய போல்டான விஷயம் சின்ன விஷயமா இருந்தா கூட
இல்ல சார், இங்க எல்லாருமே சென்சிட்டிவ் தானே. இங்க எல்லாருமே சென்சிட்டிவ் தான்.
அந்த பொண்ணு அப்படி இல்லை, போல்டான விஷயம் பேசுறாங்க.
இல்ல, எவ்வளவு பெரிய போல்டான ஆளா இருந்தாலும் இங்க நடந்திருக்குல்ல, சென்சிட்டிவா ஒரு சின்ன விஷயம் நடக்கும்போது ஃபிராக்சர் ஆஃப் the செகண்ட்ல முடிவு எடுக்கிற விஷயம் தானே எல்லாமே. இங்க லைஃப்ல எல்லாமே ஃபிராக்சர் ஆஃப் the செகண்ட்ல முடிவு எடுக்கிற விஷயம் தான். அந்த முடிவு அந்த அவனை என்ன பண்ணுச்சு, அவன் என்ன பண்றான் அந்த முடிவாலங்கிறது தான் அது கொண்டு போயிருக்கும். அந்த ஃபிராக்சர் ஆஃப் the செகண்ட்ல அவன் எடுத்த முடிவால இவனோட வாழ்க்கை எப்படி மாறுது, அவன் எப்படி கொண்டு போறான், அவனுக்கு எப்படி ட்ரிகர் ஆகுதுங்கிறது தான் அது. அதுக்காக தான் அது நம்ம வச்சோம்.
சார், இரவின் இரவின் விழிகள்னு டைட்டில் வச்சிருக்கு. எதனால அந்த டைட்டில் சூஸ் பண்ணீங்க?
இல்லை சார், இரவு இல்லைன்னா நைட்ல வந்து மோஸ்ட்லி யாருமே தூங்குறது இல்லை. இப்போ ரீல்ஸ் முகத்தால மேக்ஸிமம், அதாவது எல்லாரையும் நான் சொல்லல, ரீல்ஸ் முகத்துல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு மேக்ஸிமம் வந்து நைட்டு ஃபுல்லா ரீல்ஸை ஸ்வங் பண்ணி ஸ்வங் பண்ணி ரீல்ஸை தான் பார்த்துட்டு இருக்காங்க மேக்ஸிமம். தூங்குறது கிடையாது. நல்லதுக்கு யாரும் முழிக்கிறதை விட கெட்டதுக்கு தான் அதிகமாக முழிக்கிறாங்க. அதனால இரவின் விழிகள்னு சொல்லி டைட்டில் நம்ம வச்சிருக்கோம்.
அது மாதிரி அந்த கிளைமாக்ஸ்ல உங்க மண்டைக்கு மேல ஒரு மந்திரவாதி மாதிரி ஒருத்தர் உட்காந்து போறது பார்ட் டூக்கான லீடா?
ஆமா சார், ஆமா ஆமா சார், அது வந்து கருப்பண்ணசாமி.
கிளைமாக்ஸ் பார்த்து எக்ஸ்ட்ரா நிறைய இருந்தல்ல,
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி sir. Okay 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 okay.
நன்றி எல்லாருக்கும், நன்றி. எல்லாரும் மூவி பார்க்கறதுக்கு நன்றி.
ஆமாம், ஒரு தடவை சொல்லிடுறேண்ணே, ஒரு தடவை சொல்லிடுறேன். நவம்பர் டுவெண்ட்டி ஒன் ஆ ஓகேவாண்ணா? நவம்பர் டுவெண்ட்டி ஒன் Iravin Vizhigal எங்கே பார்த்தாலும் ரிலீஸ் ஆகுது. உங்களோட அருகாமையில் உள்ள தேட்டரில் தயவு செய்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உள்ளார செம்ம மேட்ரு இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.